எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் நம்ம பக்கத்துல வந்து நம்மளோட மீனாட்சி அம்மன் கோயில் சண்முகம் பட்டர் அண்ணா இருக்காங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா சொல்லுங்க, நம்ம ஆல்பம் சாங் பத்தி சொல்லுங்கண்ணா.
இல்லை, ஒரு சின்ன ஆசை என்னென்னா, தேர் இழுக்கும் பொழுது ரொம்ப டயர்டாயிருவாங்க நம்ம பசங்க எல்லாருமே. அப்போ அவங்கள வந்து ஒரு நல்ல உற்சாகப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல சாங் கொடுக்கணும்னு ஒரு எங்கள் அக்கா பசங்க ஆசைப்பட்டு சும்மா ஒரு விளையாட்டுத்தனமாக ஆரம்பித்த ஒரு விஷயந்தான் அந்த பாட்டு. ஸோ அதை வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அதை நீங்கள் தான் அது எப்படி இருக்குன்னு கேட்டு சொல்லணும்.
சொல்லணும். ஓகே, அந்த யார் யார் ஒர்க் பண்ணாங்கன்ற அந்த டீம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
திடீர்னு சும்மா வீட்டில் உட்காந்து லிரிக்ஸ் எழுதினோம். அது ஒரு சின்ன ஒரு இதுவாக வந்த உடனே தேடி பார்க்குறப்ப பக்கத்தில் ஒரு சரவணன் சொல்லி நமக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் கிடைச்சார். அவர் தான் கம்போஸ் பண்ணி கொடுத்தாங்க. மதிச்சியம் பாலா சாருங்கிற வந்து பாடி கொடுத்துட்டு போனாங்க. அப்புறம் நல்லபடியாக அது பசங்க, எங்கள் அக்கா பசங்க எல்லாம் சேர்ந்து அது ஒரு ஃபுல்ஃபில் பண்ணி ஆயிருக்கு.
இந்த பாடல் யாரை பத்தி இருக்குண்ணா?
நம்ம மீனாட்சி சொக்கநாதர் பற்றி தான் அது.
ஓகே, அப்படிப்பட்ட ஒரு மீனாட்சி சொக்கநாதர் சாங்கோட வைபை பார்த்துடலாமா?
நீங்கள் தான் பார்க்கணும், பார்த்துட்டு சொல்லணும்.
நீங்களே துவக்கி வைங்கண்ணா.
நன்றி.
ஓகே.
தேரோடும் எங்க சீரான மதுரையிலே.
ஏப்பா, இந்த பாட்டை போட்டா என்னைக்கு தேர் நிலைக்கு போக? நல்ல வேகமான பாட்டை போடுப்பா. சித்திர திருவிழா எங்க ஊர் திருவிழா, சித்திர திருவிழா உலகத்தின் பெருவிழா. சித்திர திருவிழா எங்க ஊர் திருவிழா, சித்திர திருவிழா உலகத்தின் பெருவிழா. சித்திர திருவிழா மக்கள் கூடும் பெருவிழா, எங்க சித்திர திருவிழா ஊரே அதிரும் திருவிழா. சித்திர திருவிழா கல்யாண கலை விழா, சித்திர திருவிழா வைகையின் கரை விழா. சித்திர திருவிழா கல்யாண கலை விழா, சித்திர திருவிழா வைகையின் கரை விழா. சித்திர திருவிழா உலகமே வியக்கும் திருவிழா, எங்க சித்திர திருவிழா உலகமே போற்றும் திருவிழா.
மனத்தோடு குணத்தோடு இனம் வந்தது, இனத்தோடு இனம் சேரும் தினம் வந்தது. மனத்தோடு குணத்தோடு இனம் வந்தது, இனத்தோடு இனம் சேரும் தினம் வந்தது. மீனாட்சி அரசியாய் ஆகும் தினம், மதுரை அரசியாய் ஆளும் தினம். மீனாட்சி அரசியாய் ஆகும் தினம், மதுரையை அரசியாய் ஆளும் தினம். எங்க சித்திர திருவிழா மக்கள் கூடும் பெருவிழா, எங்க சித்திர திருவிழா ஊரே அதிரும் திருவிழா. மீனாட்சி சொக்கரும் பார்க்கும் தினம், அழகர் வைகையில் இறங்கும் தினம். மீனாட்சி சொக்கரும் பார்க்கும் தினம், அழகர் வைகையில் இறங்கும் தினம். நாலு மாசி வீதியில் வாருங்க, தேரோடும் அழக பாருங்க. நாலு மாசி வீதியில் வாருங்க, தேரோடும் அழக பாருங்க. ஹரஹர சங்கர மீனாட்சி சுந்தர சோம சுந்தர சம்போ சங்கர சங்கர சங்கர. சொக்கநாதர் வாராரு, சொக்க வைக்க வாராரு, அம்மையோடு வாராரு, கரம் பிடிக்க வாராரு, அருள் புரிய வாராரு, ஆட்சி செய்ய வாராரு, மக்களோடு வாராரு, பெரிய தேரில் வாராரு. ஹரஹர சங்கர மகாதேவா, மீனாட்சி சுந்தர மகாதேவா, சோம சுந்தர மகாதேவா, சம்போ சங்கர மகாதேவா. வேகமா போமா, இழுப்பா. அப்படித்தான் வேமாலியா. சொக்கநாதர் வாராரு, சொக்க வைக்க வாராரு, அம்மையோடு வாராரு, கரம் பிடிக்க வாராரு, அருள் புரிய வாராரு, ஆட்சி செய்ய வாராரு, மக்களோடு வாராரு, பெரிய தேரில் வாராரு. படத்தை பிடி விசிலாடி, படத்தை பிடி விசிலாடி, படத்தை பிடி விசிலாடி, எங்க அடி உரிமையடி, படத்தை பிடி விசிலாடி, எங்க அடி உரிமையடி.